இந்த வைஷ்ணவத்துல சொல்றது உண்டு. அதாவது ராமாயணத்துக்கு வந்து அப்பய தீட்சிதர் வந்து வியாக்கியானம் பண்ணணும்னு அவர்கிட்ட ஏதோ கேட்டாங்களாம். தனிச்சொல்ல விவரணம் மட்டும் கேட்கணும்னு கேட்டாராம். அவர்கிட்ட கேட்டாங்களாம். உடனே சொன்னாராம், ஏற்கனவே தான் சக்கியா பிழிஞ்சு கொடுத்துட்டாரு ஐயா. யார் பிழிஞ்சு கொடுத்தது? பெரிய வாச்சான் பிள்ளை பிழிஞ்சு கொடுத்துட்டாரு. இனிமே அதெல்லாம் செய்யறதுக்கு என்ன இருக்கு? அந்த மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் கை தட்டினீங்க, தடாபடான்னு பேசி முடிச்சுட்டாரு அவர். ஆவேசமா பேசி முடிச்சுட்டாரு. நான் ஒரு காலத்துல பட்டிமன்றத்துல தான் பேசிக்கிட்டு இருந்தேன். இந்த ஆவேசம் குறைஞ்சு போச்சு. அவர் ரொம்ப சின்ன வயசா இருக்கிறதால அதனால பேச முடியுது.
அது காரணம் சார்.
அதனால நான் இந்த டாபிக் விட்டுட்டு வேற பேசலாம்னு இருக்கிறேன்.
சார்
நான் முதல்ல என்னன்னா அடுத்தது இன்னொரு விஷயம் பாருங்க.
அதுக்கு ஒரு காரணம் சொல்றார். அவர் ஏன் பேசினார் காரணம் சொல்லிட்டார்.
ஏற்கனவே போட்டாச்சு இங்க ஒரு துண்டு, இந்த அறிவு பாருங்க. அடியேன் வந்து ஒரு முப்பத்தி ஆறு வருஷம் கல்லூரியிலே பணிபுரிந்தேன். இந்த விஷயம்லாம் இவங்க எல்லாம் தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அதை பத்தி என்ன பேச போறோம்? வேறு மாட்டை பத்தி பேசி கொண்டாந்து வாழை மரத்துல கட்டிடுவாங்க கடைசியில. அதுல எனக்கு எப்படி போடுவாங்கன்னா, எப்பொழுதுமே இந்த காலை வகுப்புகள்ல கடைசி வகுப்பு பன்னெண்டுல இருந்து ஒரு மணி வரை நேரம் இருந்த மாதிரி எனக்கு தான் போடுவாங்க. அதே மாதிரி சாயங்காலம் நான் தான் முன்னாடியெல்லாம் எசன்ஸா பேசுவாங்க, நீங்க என்ன எனக்கு ஒரு மணி அடிச்சோன்னே விட்டுடலாம். இந்த கடைசி வகுப்புல பாத்தீங்கன்னா ரொம்ப அட்டென்டிவா இருக்காது. அதே மாதிரி இதுல கடைசி திவ்யதேசமும் கடைசியா பேசுறதுக்கு அடியேன சுவாமி நினைச்சு. ஆனா சுவாமி என்ன பண்ணாருன்னா தீர்ப்பே கொடுத்துட்டாரு. அவரே ஒரு வார்த்தை சொல்லிட்டார், நான் பேச வேண்டிய. அதே மாதிரி அவர் முன்னாடி நம்மளோட ஆழ்வார்க்கடியான் எடுத்து ரோல் பண்ணி விட்டார். இங்கதான் மண்ணின் மை தெரியாது. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், இவர் ஏன் அவ்வளவு ஆவேசமா பேசினாரு? ஒரு விஷயம் அவரே சொன்னாரு கடைசியில, எல்லாம் அப்புறம் இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், அவர் சொன்ன பாட்டெல்லாம் இருக்கட்டும் சார், எல்லாம் இருக்கு புத்தகத்துல இருக்கு, எல்லாம் எடுத்து தொகுத்து கொடுத்தாச்சு. கவிதை வேற எழுது, வந்தவொடனே கவிதை வேற எழுதுறாரு. ஏன்னா ரெண்டு பலம் கிடையாது. அதாவது சண்டை போடும்போது சரிசமமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. இவன் பாத்தீங்கன்னா சான்ஸ்கிரிட்ல அடிக்கிற சாமா சான்ஸ்கிரிட்ல அடிக்கிறாரு, சான்ஸ்கிரிட் தெரியாது. ஸோ தெரியாத மொழியை வச்சு திலகாஷ்ட மகிட பந்தன மாட்டம் ஒரு பந்தனத்தை கட்டி விட்டாரு. அந்த அம்மா மியூசிக் ஜீனியஸ், அவங்க மியூசிக்லேயே அடிக்கடி அடிக்கிறாங்க. இப்போ எனக்கு இசையும் தெரியாது, வடமொழியும் தெரியாது, அப்புறம் எப்படி நான் வந்து பேசுறது? அதுவும் முடிவா பேசணும்னா எப்படி பேசுறது? ஆனால் ரொம்ப அற்புதமான காரியம் சார். அதாவது நம்முடைய தொண்டர்தம் தொண்டர் சடகோப கல்யாணராம சுவாமி இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வச்சார் பாருங்க. இது என்ன, இது வருஷாத்மிகம். அந்த அம்மங்கா இருக்காங்க. இந்த இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில ஒரு வைணவ பேரரங்கம் வச்சு ஒரு விஷயத்தை, சத் விஷயத்தை பேச முடியுமானா அது வைஷ்ணவத்தில் அவரால் மட்டும்தான் முடியும். நம்முடைய சித்திரகூடம் சுவாமி தான் அதை நடத்த முடியும். இந்த வெங்கடேஷ் மாதிரி மகாவித்வான்களெல்லாம் வந்து கலந்துக்க முடியும். நம்ம ஆழ்வார்க்கடியான் மெட்ராஸ்ல இருந்து எல்லா வேலையும் விட்டுட்டு வந்திருக்கிறார் நம்முடைய சுவாமி. Ninety one, is it possible? எப்ப பாசிபிள்? ஈடுபாடு, வைஷ்ணவத்தின் மீது கொண்ட ஈடுபாடு. அடுத்தது என்ன? திருமங்கையாழ்வார் மீது கொண்ட ஈடுபாடு. திருமங்கையாழ்வார் மிகவும் ஈடுபட்ட திருநாங்கூர் திவ்யதேசத்தில் ஒன்றான திருவுள்ளக்குளத்தில் கொண்ட ஈடுபாடு. அதுதான் காரணம் இல்லையா? அதனால இது ரொம்ப முக்கியம் இந்த ஈடுபாடு. இதுல என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, திருமங்கையாழ்வார் எல்லா திவ்யதேசத்திலும் ஈடுபட்டார். அதுல ஒரு பிரச்சனை. ஈடுபடாம எப்படி ஒரு பாட்டை பாட முடியும்? ஈடுபடும் போது அப்படி கொஞ்சம் அதிகமாக தான் அந்தந்த இடத்துல ஈடுபடுவார். ஆனா சுவாமி ரொம்ப நுட்பமா ஒரு வார்த்தை நடுவுல கொக்கியாட்டம் போட்டிருக்கிறார். மிகவும் மிகவும் என்பது ஒரு இயல்பானதாக இருக்க வேண்டும் அந்த விஷயம். நம்ம சுவாமி பேசினாருன்னா கடைசியில ஒரு விஷயத்தை சொன்னாரு. நான் திருச்சேரக்காரன். திருச்சேரையா திருநறையூர், திருநறையூர் என்ன திரு எல்லாம் பக்கம் தானே, திருநறையூர் என்ன. அந்த திருநறையூர் என்ன உடனே அவருக்கு எவ்வளவு ஆவேசம் வருது பாருங்க. நான் திருநாங்கூர்காரன் கிடையாது, ஆனா திருமங்கையாழ்வார் திருநாங்கூர்காரர், நான் திருநாங்கூர் கிடையாது. திருமங்கையாழ்வார் திருநாங்கூர்காரர். இவருக்கு எப்படி தன்னுடைய பெருமாள் மீது எடுத்து அடுக்கி அடுக்கி அங்கங்க எந்தெந்த இடத்துல இருக்க எல்லாத்தையும் எடுத்து வச்சு சக்கியா விழுந்து இவர் தான் அப்படின்னு சொல்ல முடியுதுன்னா அதற்கு காரணம் திருமங்கையாழ்வார் ஈடுபாடு கொண்டது ஒரு காரணமாக இருந்தாலும், இவர் திருநறையூர் மீது கொண்ட ஈடுபாடு போலவே திருமங்கையாழ்வார் தான் அவதாரம் செய்த திவ்யதேசத்தில் இயல்பாக இவருக்கு இவ்வளவு ஆயுசு இருக்கும்போது திருமங்கையாழ்வாருக்கு இருக்காதா? நீங்க ஆயிரம் தான் சொன்னாலும் சார், எது வீட்டு அம்மா அழகு, பக்கத்து வீட்டு அம்மா அழகு, எல்லா வீட்டு அம்மாவும் அழகு தானே சார். தான் வீட்டு அம்மா அழகா இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் ரெண்டாவது பிரச்சனை. நான் இப்ப வந்து அதை கூட நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்லையா? நீங்க அதை அலங்காரம் மடல் எழுதினாலும் எல்லாம் சொல்லுங்க சார். ஆனா ஈடுபாடு எப்படி இருக்கு ஒரு பிள்ளைக்கு? பல்லு கொஞ்சம் நீட்டா இருந்தா நாங்க தான் இருக்கு. ஆனா அந்த பல்லு நீட்டு கிடையாது. இருந்தாலும் கூட ஒரு இயல்பான ஈடுபாடு இங்கதான் வரும். இங்க வர்றதாலதான் அவர் பிறந்த உற்சவத்தையும் அவர் ஆழ்வாரான உற்சவத்தையும் சுவாமி எடுத்து லீட் கொடுத்துட்டாரு. எங்க இருந்தாலும் இங்க தானே கொண்டாடுறாங்க. வேடுபுரி உற்சவத்துக்கு அவ்வளவு தூரம் ஜனங்க இங்கதானே வருது. இவர் சொன்னார், இங்க வந்து பெருமாள் வரும்போது அங்க இருந்து அந்த நீர்க்கழலைன்னு சொன்னார். இந்த நீர்க்கழல் திருநறையூர் பெருமாளுடைய நீர்க்கழல் இங்க வந்ததான். இவர் கேட்கல அந்த கழலை, அவர் தான் கொண்டாந்து கொடுத்துருக்கிறார். இருக்கிற இடத்தை நோக்கி அவரே கொடுக்கிறாருன்னா இவரு திருநாங்கூர் திவ்யதேசத்திலே மிகவும் ஈடுபட்டு இருக்கிறார். திருநாங்கூர் திவ்யதேசத்திலே ஈடுபட்ட திருமங்கையாழ்வார் மீது உங்க பெருமாள் ரொம்ப ஈடுபட்டு இருக்கிறார். அதனால எடுத்து நீ வராட்டி போனாலும் பரவாயில்ல, நானே கொண்டு போய் கொடுக்குறேன்னா ஈடுபாடு எங்க அதிகம்? அங்கதான் அதிகம். நீங்க தான் சொல்லிட்டீங்க இல்லையா? அப்புறம் மடல் எல்லாம் அது ஒரு பிரச்சனை இல்லை சார். மடல் என்ன பிரச்சனைன்னா, மடல் அவருடைய ஆசை எங்க நிறைவேறுது? அதான் கண்ணாபின்னான்னு கேட்கிறார், என்னை ஏத்துக்கலன்னு சொல்றாரு. அப்பதானே மடல் போற பிரச்சனை அங்கதானே வருது இல்லையா? அந்த இடத்துல சம்ஸ்லேஷம் இல்லை இல்லையா? இருந்திருந்தா அந்த மடலே வராது. அப்ப மடல் வருதுன்னா என்ன காரணம்? இவர் ஒண்ணும் கண்டுக்கலன்னு தான் அர்த்தம் இல்லையா?
Super sir.
Thirucheru Perumal, Thirunaraiyur Perumal ஒன்றும் கண்டுக்கலன்னு தான் அர்த்தம். கண்டுக்காத பெருமாள் மேல மடல் எடுத்தாங்கன்னா மதில் கட்டினாங்க. அதனால அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நான் சொன்னேன், நான் அமெரிக்காவில பிள்ளை படிச்சாலும் அமெரிக்கா பத்தி ரொம்ப சொல்லுவாங்க. இப்பெல்லாம் அமெரிக்கா ரொம்ப பிள்ளை போனோடனே அதுக்கு என்ன சார் அற்புதமா இருக்கு, என்ன மாதிரி ரோடு, என்ன மாதிரி இது, அது இது, சம்பளம் அப்படியே டாலர் எல்லாம் சொல்லுவாங்க. கடைசியில நைஸா பேசினா எங்க ஊருக்கு போகணும் சார், கொள்ளடக்கரையில ஒரு கிராமம், அங்கதான் சார் என் மனசு இருக்கேன்பாங்க. திருமங்கையாழ்வார் திருவேங்கடவனை பாடினாலும் சரி, திருவரங்கத்தை பாடினாலும் சரி, என்ன கைங்கரியம் பண்ணாலும் சரி, தன்னுடைய அது அது தாய் பாசம்னு சொல்றது. எப்படி தாய்மொழியின் மீது ஒரு பாசம் வருமோ அந்த மாதிரி அவர் அவதரித்தவன் நான் ஆதிநாடன் மங்கை வேந்தன் அப்படின்ட்டு சொல்றாரு. அப்படியே விட்டாலும் சரி, அவர் பொண்ணு கட்ட இடம் இது இல்லையா? எந்த ஒரு நல்ல முக்கியமான அந்த ரொம்ப ஈடுபாடு உடையவர்களுக்கு சொந்த வீட்டுல அபிமானம் இருக்கு இல்லையா, மாமனார் வீட்டுல கொஞ்சம் அபிமானம் இருக்குதான் செய்யும். ஏன்னா பெருமாளுக்கு அப்படித்தானே இருக்கு. பெருமாளுக்கு எங்க சார் அபிமானம் அதிகம்? பெருமாள் எங்க போய் படுத்துக்கிட்டு இருக்கிறாரு?
திருப்பாற்கடல்.
திருப்பாற்கடல்ல தானே படுத்து, ஏன் படுத்துக்கிட்டு இருக்கிறாரு? ஆஹ் அந்த அபிமானம் தானே இங்க. அப்போ இங்க குமுதவல்லி நாச்சியார் இங்க வேற எங்க சார் இருக்கிறார்? குமுதவல்லி நாச்சியார் இங்கதான் இருக்கிறாரு. அப்ப அபிமானம் எங்க இருக்கும்? இங்கதான் இருக்கும். அதாவது ஒன்று நம்ம கம்பீரமா ஏற்படுத்திக் கொள்ளுதல், இன்னொன்னு, இயல்பாகவே இருக்கு, இயல்பாகவே இருக்கு. இந்த இயல்பாகவே இருக்கின்ற ஒரு ஈடுபாடு திருமங்கையாழ்வாருக்கு தான் பிறந்த இந்த மண்ணிலே தான் என்பதால் மற்ற விதேசங்களிலே அவருடைய ஈடுபாட்டுக்கு ஒன்றும் குறைவு கிடையாது. நூறு பாட்டு எழுதியிருக்கிறார். எனக்கு வேற அந்த கவுண்டிங் வேற ரொம்ப குறைஞ்சு போச்சு. போட்டு நூறு எங்கிறார், நூத்தி பத்து எங்கிறார், அப்புறம் அங்கே எடுக்கிறார், இங்கே எடுக்கிறாரு. இதெல்லாம் எடுக்கும்போது இப்ப எனக்கு பதினொன்னு இன்ட்டு பத்து நூத்தி பத்து. அப்புறம் வேற கூட பாடி இருக்கிறார் அவரு. ஆஹ் அதெல்லாம் என்கிட்ட இப்ப எண்ணிக்கை கிடையாது. நான் கோர்ட் அதெல்லாம் தாக்கல் பண்ண முடியாது. நிறைய பாடி இருக்கிறார். ஆனா என்னன்னா திருநாங்கூர் திவ்யதேசத்தை தனித்தனியா சொல்ற வழக்கம் நமக்கு கிடையாது. எல்லாம் ஒன்னா, கை தனி, கால் தனி, மூக்கு தனி, வாக்கு தனி, மனுஷன் தானே சொல்றான். அந்த மாதிரி எத்தனை திவ்யதேசங்கள் இருந்தாலும் திருநாங்கூர் திருப்பதிகள்ங்கிறது ஒரு சிங்கிள் திருவாரி திருப்பதி ஆட்டம். திருநாங்கூர் திவ்யதேசங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மரபு வைணவத்திலே இருக்கு. அது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஈடுபாடு அதனால அவருக்கு அதிகம். இந்த எண்ணிக்கை எண்ணிக்கையை நான் விட்டுட்டேன். நான் பதினொன்று பத்து குறிச்சுக்கிட்டு வந்தேன். குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டி வச்சு அடிக்கலாம்னுட்டு. இப்போ குவான்டிட்டியை வந்து இவர் போட்டு இப்போ கன்ஃபியூஸ் பண்ணாதால இப்போ தாக்கல் பண்ணால் அது சரியா வராது. பதினொன்று பத்து நூற்றி பத்து அதிகம் பாடி இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. நான் என்ன பெரிய விஷயம் என்னன்னா சார், இங்க ஒரு மரபு எப்படி இருக்கு பாருங்க. எல்லா பெருமாளுக்கும் இவர் போய் பாடுறாரு. இந்த திருநாங்கூர் திவ்யதேசத்து பெருமாள் கிட்ட எல்லா பெருமாளும் வந்து திவ்யதேசம் மங்களாசாசனம் வாங்கிக்கிறாங்க. இது வேற எங்கேயாவது இருக்கா? எல்லா பெருமாளும் இவர் போய் பாடுறாரு. திருவேங்கடத்துக்கு திருவேங்கடம் அடை நெஞ்சமேனு பாடுறாரு, எல்லாம் பண்ணாரு. அடுத்தது இவங்க ஒண்ணு சொன்னா என்ன பெரிய பிரச்சனைன்னா, இவங்க நம்ம ஹரிப்பிரியா அம்மையாருக்கு வந்து நான் பதில் சொல்லணும்னு நினைச்ச சில விஷயங்கள் எல்லாம், ஆனா ரொம்ப சூப்பரா நம்ம வெங்கடேஷ் பதில் சொல்லிட்டதால அப்பதான் நான் நினைச்சேன் நம்மளை கடைசியா போட்டது கரெக்டு தான். ஏன்னா எனக்கு பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் எல்லாம் இல்ல, அவங்க கேள்விக்கெல்லாம் இவர் பதில் சொல்லிட்டாருல்ல. அப்பதான் நினைச்சேன் பரவாயில்ல, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, நம்ம வெளியில புகுந்து வந்துடலாம். அப்படி ஒரு விசேஷம். அதனால ரொம்ப அற்புதமான இயல்பான ஒரு நெருக்கம், இதை பெற்ற பெருமை. பெயர்.